அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது அழகான சூப்பரான bridal collection தான் நம்ம பார்க்குறோம். அதுக்கு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வீடியோக்கு போகலாம். நீங்கள் பார்க்குற இந்த saree வந்து காஞ்சிபுரம் டைப் சில்க் saree தான். இது வந்து bridal collection. அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா saree ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அதே மாதிரி அழகாகவும் இருக்கும். இதில் லைட் கலர் வந்து டார்க் கலர் எல்லாமே இருக்குது. ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். அதே மாதிரி ஜரி ஒர்க் வந்து maximum silver zari work, copper zari work கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கோல்டன் ஜரி ஒர்க்கும் இருக்கும். இது காப்பர், நீ பார்த்தாலே தெரியும் எவ்வளோ அழகா இருக்குன்னு. அந்த டிசைன்லாம் வந்து எவ்வளோ கிளியராக தெரியுது பாருங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து 1450 ரூபாய் தான். உங்களுக்கு நீங்கள் வெளியில போய் எடுத்தீங்க அப்படின்னா 3000க்கு மேலே நீங்கள் பே பண்ணி எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து ஹோல்சேல் ரேட்ல கொடுக்கறதுனால உங்களுக்கு இந்த ரேட்டுக்கு கிடைக்குது. நீங்க கொடுக்குற காசுக்கு இந்த saree ஒர்த்தா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா ஒர்த்து தான். நீங்க அதை கடையில போய் விசாரிச்சுட்டு வேணும்னா கூட நீங்க வாங்கிக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி saree எவ்வளவுன்னு கடையில போய் கேட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா தெரியும் உங்களுக்கு இதோட ரேட் நம்ம எவ்வளவு கம்மியா கொடுக்குறோன்ட்டு. இந்த பார்டர்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளவு பெரிய பார்டர், ஆனா saree எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு மாதிரி அழகா இருக்கும். நிறைய கலர் இருக்கு. நீங்க வீடியோவை எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எண்டு வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது saree பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி நீங்க saree order பண்ணிக்கலாம். நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கு, 1-2 பேர் பண்ற தப்பு, அதாவது ஆன்லைன்ல பேமெண்ட் பண்ணா saree வராது, ஏமாத்திடுவாங்க அப்படின்னு சொல்லி 1-2 பேர் பண்ற தப்புனால நல்லா பண்றவங்களுக்கும் கெட்ட பேர் ஆகுது. அதனால நீங்க வந்து உங்களுக்கு நம்பிக்கையா இருந்தால் மட்டும் என்னோட நம்பருக்கு கால் பண்ணி நீங்க உங்களோட ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்க என்னைக்கு ஆர்டர் போடுறீங்களோ அன்னையில இருந்து 2ல இருந்து 3 நாள்ல இந்த saree உங்க கைக்கு கிடைக்கும். இந்த saree உங்க கைக்கு வந்ததும் நீங்க ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அதாவது பார்சலை ஓப்பன் பண்ணும்போது அந்த வீடியோ எடுத்துட்டு அப்படியே சாரியை செக் பண்ணிருங்க. ஏன்னா ஏதாவது மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நம்ம வந்து உங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து கலர் வந்து என்ன கலர் வேணும், என்ன டிசைன் வேணுங்கிறத நீங்க கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் ஆர்டர் போடுங்க. ஏன்னா நீங்க ஆர்டர் போட்டதுக்கு அப்புறம் கலர் பிடிக்கல, டிசைன் பிடிக்கலன்னா கண்டிப்பா ரீப்ளேஸ் பண்ண மாட்டோம், ரிட்டர்ன் எடுக்கவும் மாட்டோம். அதனால நீங்க வந்து கலர் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறமே உங்க ஆர்டர் போட்டுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இப்போ மேரேஜ் சீசன் ஸ்டார்ட் ஆயிட்டுங்கிறதுனால நிறைய பேர் வந்து saree எடுப்பாங்க, சில்க் saree. அப்போ அவங்களுக்கு இது கொஞ்சம் சப்போர்ட்டா இருக்கும். நம்ம வீட்டில் உட்காந்துட்டு ஒரு நல்ல சாரியை கம்மி ரேட்ல வாங்க முடியும் அப்படின்னா நீங்க ஆன்லைன்ல தான் வாங்க முடியும். கடையில போனா கண்டிப்பா எல்லாமே வந்து கொஞ்சம் ரேட்டு கூட தான் இருக்கும். அது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
இந்த சாரீலாம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. அதோட கலரே வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். அதே மாதிரி டிசைனுமே வந்து உங்களுக்கு ரொம்ப வித்தியாசமா இருக்கும். இதெல்லாம் கட்டிக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். இது வரைக்கும் நம்ம வீடியோவை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச கலர்ல பிடிச்ச சாரியை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இதுல ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு கலர் ஒவ்வொரு டிசைன்ல இருக்கும். ஒரே டிசைன் எல்லாத்துலயும் வராது. உங்களுக்கு பிடிச்ச கலராட்டு ஒருத்தங்களுக்கு கிஃப்ட் பண்ணணும்னா கூட இந்த சாரியை நீங்க தாராளமா வாங்கி கொடுக்கலாம். இது வந்து மெயின்டைன் பண்றது, மெயின்டெனன்ஸுங்கிறது வந்து எப்படின்னா உங்களுக்கு ட்ரை கிளீன் தான் பண்ணணும். ஏன்னா சில்க் சாரி அப்படிங்கிறதுனால ட்ரை கிளீன் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு கரெக்டாக க்ளீன் ஆகும். எந்த டேமேஜும் இல்லாமல் க்ளீன் பண்ண முடியும். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சில்வர் ஜரி கொடுத்துருக்காங்க. ஜரி ஒர்க் இருக்கு. இது வந்து காப்பர் ஜரி ஒர்க்கு. இந்த மாதிரி எல்லா சாரியும் சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.